Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இடத்துக்கு patta இருக்குது, ஆனால் பத்திரம் இல்லை அப்படிங்கிற இடத்துல நம்ம எப்படி வந்து அந்த இடத்த வந்து விற்பனை செய்கிறது அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு patta அப்படிங்கிறது வந்து வருவாய்த்துறையால் ஒரு இடத்தோட உரிமையாளர் அனுபவிச்சுட்டு வரவங்க யார் அப்படின்னு கொடுக்குறதா வந்து patta. இப்போ வந்து நம்மக்கிட்ட patta இருக்குது, ஆனால் வந்து பத்திரம் வந்து இல்லை. அதாவது டாக்குமெண்ட் வந்து பதிவுத்துறையால் இந்த இடம் இவங்களது அப்படின்னு பதிவு செஞ்ச டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னா நம்ம எப்படி அதை விற்கிறது? ஸோ இப்போ விற்க போனீங்க அப்படின்னா அது வந்து ப்ரீவியஸ் patta வேணும்னு கேட்பாங்க. ஸோ சாரி, ப்ரீவியஸ் பத்திரம் வேணும்னு கேட்பாங்க. அப்போ அந்த ப்ரீவியஸ் பத்திரம் இல்லை அப்படிங்கிற இடத்துல எப்படி வந்து அந்த அளவு எடுக்கிறது எல்லாமே வந்து பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால அதை வந்து பத்திரப்பதிவு செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ ரெண்டு வகையில் வந்து பத்திரம் இல்லாமல் இருக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது நத்தம் புறம்போக்க கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு இனாமாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுல அந்த இடத்துல பத்திரம் இருக்காது, வெறும் patta மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த நத்தம் புறம்போக்கை வந்து patta நிலமாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து விற்கணும் அப்படின்னா நம்ம வந்து கவர்மெண்ட்லேருந்து, அதாவது விஓ ஆஃபீஸில் வந்து நம்ம NOC வந்து வாங்கணும். NOC வாங்கிட்டு அதே இப்போ ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்காக வந்து அந்த இடத்த கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்காக மட்டும்தான் அந்த இடத்த வந்து விற்க முடியும். ஸோ அதுதான் வந்து பண்ண முடியும். ஸோ அதை வந்து மற்ற சமுதாய மக்களுக்கு வந்து விற்க முடியாது. எப்போ விற்கலாம் அப்படின்னா ஒரு 2 தலைமுறை ஆனதுக்கப்புறம் வந்து அதை இன்னொரு சமுதாய மக்களுக்கு வந்து விற்க முடியும். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி வந்து விற்க முடியாது. NOC வாங்கி இதெல்லாம் வந்து அவங்க சமுதாய மக்களுக்கே வந்து விற்கலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிறப்போ அந்த பத்திரம் வந்து வந்துடும். அது வந்து மாமூலாக நடக்கக்கூடியது. ஸோ இப்போது இன்னொரு கேஸில் வந்து ஒரு நபர் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து அந்த உரிமையாளராக இருந்திருப்பார். அந்த இடத்துக்கு பட்டாவும் ஒரு பேரில் இருந்திருக்கும், பத்திரம் ஒரு பேரில் இருந்திருக்கும். அடுத்த தலைமுறை வந்திருப்பாங்க. அடுத்த தலைமுறை வந்து பத்திரத்தில் வந்து பேரை மாற்றாமையே வந்து பட்டாவை மட்டும் வந்து மாற்றிருப்பாங்க. patta மாறுதல் வந்து பண்ணி அவங்க வாட்டுக்கு வரி கட்டிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களோட தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி தலைமுறை வந்துட்டே இருக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஸ்கிராட்டட் ஆவாங்க. அவங்க வந்து அங்கங்கே பிரிஞ்சு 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 போயிடுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வரி மட்டும் கட்டியிருப்பாங்க, patta மட்டும் வந்து patta மாறுதல் வந்து ஒரு 2-3 தலைமுறை தாண்டி வந்து வந்திருக்கும். இப்போ பேரங்கெல்லாம் வந்து அந்த இடத்த வந்து விற்கணும்னு நினைக்கிறப்போ patta வந்து அவங்க அப்பா பேர்லையோ இல்லை வேற ஒருத்தர் பேரில் இருக்கும். பத்திரமே வந்து இருக்கா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னா அப்போது பட்டாவை வச்சு நம்ம வந்து encumbrance certificates வந்து வாங்கலாம். அதாவது அந்த SF நம்பரை வச்சு நம்ம EC வந்து போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ யார் பேரில் இருக்கோ நம்ம அது அந்த இப்போ வாரிசு வந்திருக்காங்களா, அந்த பேரன் இருக்காங்களா, அவங்களோட தாத்தாவோட அப்பா இல்லை தாத்தாவோட தாத்தா இந்த மாதிரி ரொம்ப பழைய காலத்தில் ஆளுகளோட பேரில் வந்திருக்கும். ஸோ அப்போ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அதோட அவங்கவுங்களோட வாரிசு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வச்சு அவங்களோட இறப்பு சர்டிஃபிகேட்லாம் வச்சு இது எல்லாத்தையும் பண்ணி இப்போ வந்து இந்த அந்த பூமியை வந்து இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து தான செட்டில்மெண்ட்டோ இல்லை வந்து தான செட்டில்மெண்ட் வந்து பண்ண முடியாது. இப்போ வந்து பாக பிரிவினை வந்து பண்ணலாம்.
தான செட்டில்மெண்ட்னா அவங்க உயிரோடு இருக்கிறப்பவே பண்ணக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாக பிரிவினை வந்து பண்ணலாம். இப்போ பாக பிரிவினையில் வந்து அது நிறையா பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்டலாம் ஒரு சைனை வாங்கி, ஸோ இவங்கெல்லாம் வேண்டாம் இவங்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னு விடுதலை பத்திரம் வாங்கியோ இல்லை அவங்ககிட்டயே ஒரு சைனை வாங்கி எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு ஒரு 2-3 பேரங்கள் சேர்ந்து அவங்களுக்கு மட்டும் வந்து சொந்தம்னு வந்து ஒரு பத்திரம் வந்து பதிவு பண்ணலாம். அப்போ வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா இவங்களுக்கு அந்த சொத்து வந்து வந்துடும், பத்திரம் இவங்க பேரில் வந்துடும். அப்போ வந்து என்னாச்சு, பத்திரமும் பட்டாவும் வந்து ஒரே பேரில் வந்துடும். இதுக்கப்புறம் வந்து நம்ம விற்பனை செஞ்சுக்க முடியும். ஸோ அப்போது நம்ம வந்து எப்போவுமே வந்து பட்டாவும் பத்திரமும் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். ஏன்னா அடுத்த தலைமுறை வந்து போயிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அந்த சரி அவங்க பேர்லேயே எல்லா வரியும் கட்டிடுறோம், அவங்க பேர்லேயே எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து அடுத்த தலைமுறை வந்து விற்கிறக்கு இதுக்கெல்லாம் பண்ணுறேன்னா கொஞ்சம் பிரச்சனை வரும். அதனால வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பேரில் வந்து அந்த வாரிசுகளுக்கு பேரில் வந்து அந்த பத்திரத்தை வந்து நம்ம வந்து பாக கரார் வந்து பண்ணி அவங்க பேரில் வந்து வச்சுக்கணும். அடுத்தது அடுத்த தலைமுறைக்கு ஒன்று செட்டில்மெண்ட் பண்ணிட்டு போயிடலாம், இல்லை அப்படின்னா உயிர் எழுதி வச்சுட்டு போயிடலாம், இல்லை வந்து அவங்களே வந்து பாக கரார் வந்து பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டா நம்ம பட்டாவும் பத்திரமும் அப்டேட்லேயே இருக்கும். ஸோ இதை வந்து ஈஸியாக வந்து விற்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.